Hi friends, welcome to two minutes yoga channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா இஸ்தான்புல், அதாவது டர்க்கியில் இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருந்தது கோல்டன் ஹார்ன். அதாவது பார்த்திங்கன்னா அந்த இது நம்ம பார்த்துட்டு இருக்க டைம் வந்து கரெக்டாக நைட்டு ஒன்பது மணிங்க, இரவு ஒன்பது மணி. அந்த சூரிய வெளிச்சம் அந்த தண்ணியில் பட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரிவர் அந்த தண்ணி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே எல்லோவாக இருப்பாங்க. அந்த அந்த இடமே வந்து மஞ்சள் கலர் ஆயிரும். அதனால் அதுக்கு பேர் வந்து கோல்டன் ஹார்ன் அப்படிங்கிறாங்க. தமிழில் தங்க கொம்புன்னு சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன் ரோமானியா அந்த கண்ட்ரியை பார்க்குறதுக்கு. அந்த காலத்து ரோமன் கல்ச்சர்னாலே இன்ஜினியரிங் ஃபீல்டு சொல்லுவாங்க. ஆர்கிடெக்டில் வந்து அவங்களோட ஆர்கிடெக்டர் ரொம்ப என்ன சொல்கிறது, ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ரோமன் ஆர்ட் தனியாகவே இருக்குது கம்பேர் பண்ணும்போது. அவ்வளோ வந்து அழகாக இருக்கும் அவங்க பில்டிங்லாம், பழைய பில்டிங்லாம். நம்ம பார்க்குறத கொஞ்சம் கொஞ்சம் மாடர்னும் கலந்துருக்குது, பழசும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பார்க்கவே பாருங்கள், நைட்டு ஒம்பது மணிக்கு கரண்ட்டே செலவாகாது நம்ம ஊரில் இருந்தால். எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த தண்ணியில் அப்படியே போட்டில் போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு டூரிஸ்ட் நிறையா வராங்க. அப்படியே அழகாக பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ தனித்தனியாக போடுறோம். ஒவ்வொன்றும் தனித்தனியாக பற்றி வரும். அந்த ரோமன் இதை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறோம், பார்க்க முடியும் பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த போட்லாம் பாருங்கள், அந்த கப்பல்லாம் சின்ன சின்ன கப்பல்லாம் போகுது. அப்படியே பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நைட்டு ஒம்பது மணிக்கு இந்த மாதிரி பார்க்குறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் இப்போ பார்க்குற பார்க் வந்து அந்த சைடு சீசர் பக்கத்தில் இருக்குங்க. இதுவும் பார்க்குற அற்புதமாக பாருங்கள். அப்படியே அப்படியே ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க இதெல்லாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம்.